வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சூரியன் அப்போ நாங்கள் சூரியகுமார். இப்போ தான் முதல் முறை நம்ம சேனல் பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போட போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். இப்போ இதை குறித்து பார்க்க போறோம்னா, சார் பதிவாளர் அலுவலகத்தை பற்றி கரண்ட் அப்டேட்ஸ் பற்றி ஒரு சிறிய பார்வை தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, சார் பதிவாளர் அலுவலகம் வந்து நிறைய இடங்கள்ல இல்லாத இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா புதிய சார் பதிவாளர் அலுவலகம் கட்டுறதுக்கு வந்து அனுமதி வாங்குறாங்க. நான் கூட எங்கள் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பாகலூரில் வந்து சார் பதிவாளர் அலுவலகம் கட்டுறதுக்கு வந்து அனுமதி வந்து மாவட்ட நிர்வாகத்துக்கு வாங்கியிருக்கேன். அதுக்கான கடிதம் வாங்கியிருக்கேன். அதே போல் வந்து சார் பதிவாளர் அலுவலகம் வந்து பார்த்திங்கன்னா டோக்கன் வந்து அதிகமாக கொடுக்கறதுக்கு கூட நிறைய அரசு கோரிக்கை கொடுத்துருந்தேன். டோக்கன் சிஸ்டம்ன்றதுனால வந்து டோக்கன் அதிகமாக கொடுத்து சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து பத்திரப்பதிவு பண்ணிக்கலாம்னு சொல்லி. அது மட்டும் இல்லாத பார்த்திங்கன்னா அங்கே வந்து தடை மனு, ஆட்சேபனை மனு எழுதுறது எப்படின்னு சொல்லி கூட நம்ம சேனல் நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாத பார்த்திங்கன்னா அங்கே சார் பதிவாளர் அலுவலகத்தில் வந்து பத்திரப்பதிவு வந்து சனிக்கிழமை நாட்களில் இல்லைன்னு சொல்லி முதல்வர் கோரிக்கை வச்சு கூட சனிக்கிழமை நாளில் வந்து பத்திரப்பதிவு அலுவலகம் திறந்துறதுக்கு கூட அனுமதி வாங்கியிருக்கேன். அதனால் வந்து சனிக்கிழமை நல்ல நாளில் பத்திரப்பதிவு பண்ணுவாங்க. நிறைய பேர் வந்து திருமணம் ரெஜிஸ்டர் பண்ணுறவங்க வந்து சனிக்கிழமை நாளில் பத்திரப்பதிவு பண்ணுவாங்க. அன்றைக்கி வந்து மற்ற நாட்களோட பத்திரப்பதிவு கட்டணம் கூடுதலாக இருக்கும். அது தெரிஞ்சும் கூட அந்த நாட்களில் அவங்க சூஸ் பண்ணி நல்ல நாள் சூஸ் பண்ணி அந்த மாதிரி பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாத இப்போல்லாம் பார்த்தா சார்பதிவாளர் அலுவலகத்தில் பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா திருமண பதிவாகட்டும், பத்திரப்பதிவாகட்டும், அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டாக்குமெண்ட் ரைட்டர் இல்லாமல் வந்து இப்போல்லாம் வந்து இ-சேவை மையத்திலே கூட பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி கம்ப்யூட்டர் ஆன்லைனில் பண்ணிக்கலான்ற மாதிரிலாம் அப்டேட் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாத இன்றைக்கி இன்னொரு ஸ்பெஷல் அப்டேட் என்ன சொல்ல போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சார்பதிவாளர் அலுவலகத்தில் வந்து இப்போ பேஷண்ட்டாக இருக்கிறாங்க, அவங்களால பத்திரப்பதிவுக்கு வர முடியல, இல்லை அவங்க வந்து நோயாளியாக இல்லாமல் வந்து வயது ரொம்ப முதியவர்களாக இருக்கிறாங்க, அவங்களால வந்து சீனியர் சிட்டிசனால வந்து பத்திரப்பதிவில் கையெழுத்து போட முடியல, அவங்க முக்கியமான ஒரு விட்னஸை வர முடியல அப்படின்ற பட்சத்தில் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, அவங்க வீட்டுக்கே போயிட்டு கூட சப் ரிஜிஸ்டர் வந்து வீட்டுக்கே போயிட்டு கூட பத்திரப்பதிவு பண்ணுறதுக்கு வந்து ஆப்ஷன் வந்து தமிழக அரசு கொண்டு வந்திருக்காங்க. இது நிறைய பேருக்கு தெரியல. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கோர்ட்டுக்கு போய் தான் வந்து உயில் பத்திரம் எழுதணும்னு இல்லை, சார்பதிவாளர் அலுவலகத்திலே வந்து உயில் பத்திரம் எழுதலாம். அவங்க ஏன்னா வந்து சுய சம்பாத்திய சொத்து, பூர்வீக சொத்தெல்லாம் இருக்கும், அதெல்லாமே விழிப்புணர்வு ஏற்கனவே பண்ணியிருக்கோம். இதுக்கெல்லாமே வந்து சார்பதிவாளர் அலுவலகத்துக்கு எப்படி அணுகுறது அப்படின்னு சொல்லி தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இதை பற்றி ஒரு விழிப்புணர்வு பண்ணுறதுக்கு சிறிய பார்வை தான் போட்டோம். Thank you.